அன்பாகவும் இருத்தல் வேண்டும். எப்போது இந்த பாராசூட் திறக்கும் பொழுதுதான் அதனுடைய வாய்ப்பு காப்பாற்றும். அது குறுகிவிட்டால் உன்னை காப்பாற்ற முடியாது. ஓப்பன் மைண்டா இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பேலன்ஸ். இது ஒரு முக்கியமானது. உலகத்தில் உன்னை விட உயர்ந்தவன் கிடையாது. அதே வாக்கியத்தில் உன்னை விட தாழ்ந்தவனும் கிடையாது. அனைவரும் சமம் என்ற உணர்வுடன் நம்முடைய செயல்பாட்டில் இருந்தால் போதும். இந்த தொப்பை விழுந்துடக்கூடாது. வயிற்றில் ஆப்பிள் ஒபிசிட்டி, வயிற்றில் தொப்பை விழுந்து விட்டால் 8 மடங்குகளுக்கு மாரடைப்பு. ஒருத்தன் கேட்கிறான், இந்த மாதிரி வயிற்றில் இருக்கிற போய் தொப்பையை கரைச்சிட்டு வான்ற. அவன் என்ன கேட்கின்றான், குளத்துல போய் கரைக்கணுமா சொக்கலிங்க, ஆத்துல போய் கரைக்கணுமா? உணவிலும் உடற்பயிற்சியிலும் ஐடியல் வெயிட் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை. உங்கள் இடுப்பின் அளவை குறைத்தால் உன் வாழ்க்கையின் லைஃப் கூடிக்கொண்டே போகும். தண்ணீர் இன்றியமையாதது. மாரடைப்பு மிக மிக அதிக அளவில் வர நேரம் காலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை. ஏன்னா அப்ப எழுந்திருப்பாங்க, பதற்றமா போவாங்க, ஆபீஸ் நேரத்துக்குள்ள இறந்து விடுவார்கள். இந்த கருத்தரங்க நான் பெல்ஜியத்தில் சமீபத்தில் பேசினேன். ஒரு நண்பர் எழுந்து, ஐயோ அருமையான கருத்தை சொக்கலிங்கம், இனிமேல் நான் 9 மணிக்கு எழுந்து கொள்கிறேன். அதை நிறைய டெஸ்டுகள் பண்ண கண்டுபிடிச்சிடலாம், இசிஜி, எக்கோ எல்லாமே. மாரடைப்பு வந்த 1 மணி நேரம் மிக முக்கியமான கோல்டன் அவர். இது ரொம்ப முக்கியமானது. தவிர்க்க வேண்டியது, கடைபிடிக்க வேண்டியது. ரெண்டும் இது புஸ்தகத்துல வந்திருக்குதுன்னு சொன்னாங்க, தெரிந்து கொள்ளுங்கள். இதயம் காக்க புஸ்தகமும் இங்க கிடைக்குதுன்னு சொன்னாங்க. முடிந்தால் கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். அதை கட்டாயம் வாங்கி, விளம்பரத்திற்காக சொல்லவில்லை. அதில் கிடைக்கும் ராயல்டி கூட ஏழை மாணவர்கள் படிப்பதற்குத்தான் சொக்கலிங்கம் பயன்படுத்துகிறேன், தவிர வேறு எதுக்கும் இல்லை. இதெல்லாமே மிக மிக முக்கியம். எடை, நிதானம், காய்கறி, பழங்கள். வாழ்க்கை என்பது வானவில். நாம் அனைவரும் தோன்றி மறையப் போகின்றோம். வானவில் மாதிரி. வானவில்லை கிட்டே போனால் பார்க்க முடியாது, தொட முடியாது. தம் வாழ்க்கையை நீங்கள் தொட்டு பார்க்காதீர்கள், ரசித்து பாருங்கள். அதில் இருக்க 7 வர்ணங்களை உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். என்னடா எண்ணங்கள்? அமைதி, அன்பு, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு. அந்த 7 எண்ணங்களுடன் வளைந்து குடிக்கின்ற பக்குவம் வானவில் மாதிரி இருந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் 7 வண்ணங்களான உணவுப் பொருட்களை, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு எல்லாம் உணவில் காய்கறி பழங்கள் இயற்கை கொடுத்திருக்கின்றது. காய்கறி பழங்களை நீங்கள் தோலுடன் சாப்பிட்டால் ஸ்ட்ரோக்கு, கேன்சர், ஹார்ட் அட்டாக் எதுவுமே வராது. முக்கியமாக பழங்கள் இருக்குதுல்ல, சப்போட்டா, மாம்பழம், ஆப்பிள், பேரிக்காய் அனைத்து தோலுடன் சாப்பிடுங்கள். சொல்லும்போது நண்பர் கேட்டார், பலாப்பழத்தை எப்படி சொக்கலிங்க சாப்பிடுறேன்? எது முடியுதோ சாப்பிட்டு போங்களேன். அதே மாதிரி 7 வகையான உடற்பயிற்சியும் செய்யுங்கள். அதில் முக்கியமாக நடத்தல், தியானம், யோகாசனம் போன இந்த வசனங்கள்லாம் பேசினா முடியாது. நான் கடைபிடிக்க மாட்டேன் என்றால் மாரடைப்பு, சர்க்கரை வியாதி, ஸ்ட்ரோக் வந்து பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு போன்ற மருந்துகள், மாத்திரைகள், சிகப்பு கலர், நீலம் கலர் ஊசிகள் வாழ்நாள் முழுவதும் போட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர அதை பயன் கட்டாயம் கிடையாது என்று கூறி, எல்லாம் நிறைய பேர் என்ன ஒரு ஆன்மீகவாதியா சொற்களையும் இலக்கியவாதியா அரசியல்வாதியா, நீ எந்த வாதியாக இருந்து கொள், தீவிரவாதியாக விட்டால் போதும் என்று என்னுடைய கருத்து. இந்த உணவை சாப்பிடாதீர்கள். இப்போது ரொம்ப ஈஸியா வந்துடுது. இந்த குழந்தைகள் ஒரே, அதுவும் அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு குழந்தை வச்சுங்க, ஆசை அனைத்தும் காட்டுவது குழந்தையில். இப்படிப்பட்ட குழந்தை ஆசையை காட்டும் பொழுது நீங்கள் தயாராகி விடுங்கள். 22 வயதில் அந்த குழந்தை மாரடைப்பில் இறந்துவிடும். அது இது வருது. இப்ப பாத்தீங்கன்னா டிவி, கம்ப்யூட்டர் அதெல்லாம் அழிது. பசிக்கு மட்டும் சாப்பிடுங்க, ருசிக்கு சாப்பிடாதீர்கள். Better to fast and to live on fast food. இது முக்கியமான டிப்ஸ். தமிழ்ல பண்ண முடியல. இதுக்கெல்லாம் உதவியா இருந்து என் மனைவி டாக்டர் செந்தாமரை அவர்களும் வந்திருக்கார்கள். அவர் வந்து பேராசிரியருடைய பெண். அதனால பேசுறது வந்து பேராசிரியர் அன்பழகனுக்கு நான் பெருமையை சேர்க்க வேண்டும் இன்னும் பார்த்து பேசிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது. ஃபுட் டிப்ஸ்ல சொல்றேன் பாருங்க. அரை வயிறு சாப்பிடுங்கள், கால் வயிறு காலியாக இருக்க வேண்டும். கால் வயிறு வாட்டர் சாப்பிடலாம். புரிஞ்சுட்டீங்களா? இப்படி சொல்லி கொடுத்த உடனே நான் இரவு சாப்பிடுவது தூங்குவதற்கு முன்பு 3 மணி நேரம் தூங்கி விட வேண்டும், சாப்பிட வேண்டும். சாப்பிடணும், 3 மணி நேரம் கழித்து தான் தூங்க வேண்டும். இப்படி சொல்லி கொடுத்த பெண்மணி என் கணவனை கெடுத்து விட்டா என்னம்மா சொன்ன, அரை வயிறு கரெக்டா சாப்பிட்றாரு, கால் வயிறு தண்ணி சொன்னா தண்ணி போட ஆரம்பித்து விட்டாராம். அதுல இருந்து நான் தண்ணி என்று சொல்வதே இல்லை. இந்த பேஷண்ட் கேர் என்னங்க டாக்டர், இந்த சர்ஜரி நான் வென்று விட்டால் எனக்கு, நான் தோற்று விட்டால் உனக்குன்னு சொன்னார். இந்த மாலையை வேடு ஓடி போயிட்டான். இதை பாருங்க, ஸ்மோக்கிங் அவ்வளவு கெடுதல், உடற்பயிற்சி இன்றியமையாதது. இது பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் 152 வருடங்களுக்கு முன்பு சிக்காகோல கண்டுபிடித்தார் லிப்டை. இன்று வரை அது இன்றியமையாதது. நான் 8வது மாடியில் இதயத்துறையில் மருத்துவ தலைவராக இருக்கின்றேன். இன்று வரை நான் என்னுடைய லிப்டை பயன்படுத்தியது கிடையாது. 8 மாடியும் நடந்துதான் செல்லுவேன். சமயத்தில் லிப்ட் வேணாம் சார், சார் வாங்கலேன், நீங்க வந்து லிப்ட்ல போலாமேன்னு. ஏம்மா என்ன தொந்தரவு பண்றேன், லிப்ட்ல வாங்க சார், மேல சீக்கிரம் போயிடலாம்.
மேலே போகக்கூடாதுன்னு இருந்துட்டு இருக்கேன் சார். கையை பற்றி சொல்லிவிட்டேன். நான் எவ்வளவு வரைக்கும் உழைக்க வேண்டும் என்றால் உயிருள்ளவரை உழைக்க வேண்டும். உழைத்து கொண்டிருக்கும் பொழுது உங்கள் உயிர் உன்னை விட்டு பிரிய வேண்டும். அதான் தத்துவமே. கல்லறையில் தோன்றுவதும் கருவறையில் மறைவதும் நம் கையில் இல்லை, இடையில் இருக்கும் இடைவெளி நம் கையில். அதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்னும் கோட்டை நீட்டுவதற்கு ஒரே ஒரு வழி, அது பாருங்க, அந்த லைன் பாருங்க. எப்பொழுது சிரிக்கின்றீர்களோ கூடிவிடும், எப்பொழுது வருத்தப்படுகிறீர்களோ குறைத்துவிடும். வாயிட்டு சிரித்தால் நோய்விட்டு போக பழமொழி, சொக்கலிங்கத்துடைய புதுமொழி. வாய்விட்டு சிரித்தால் நோயற்றே வாழலாம். ரூல் ஆஃப் 100, 100 மணி நேரம் வருடத்திற்கு உடற்பயிற்சி, 100 மணி நேரம் வருடத்திற்கு தியானத்தில் இருங்கள். நீங்கள் 100 வருடம் தாண்டி வாழ முடியும். டீ சாப்பிடலாம், ட்ரிங்க்ஸ் எந்த விதத்திலையும் கெடுதல். இது நிறைய வைத்திய முறைகள் அனைத்தும் தற்காலிகமாக. இது வந்து எல்லாமே ஃபாஸ்ட். இதையும் ஃபாஸ்டாக துடிக்க நீங்கள் இறப்பதும் ஃபாஸ்ட். ஒரு பெண்மணி வந்தால் 3 ஆசனங்கள் அருமையாக பண்ணுகின்ற என்ன கேட்டேன், அமர்வது, உண்ணுவது, தூங்குவது. நீ அமரராவை தடுக்க முடியாது, போய்விட்டு வாமா என்று சொல்லிவிட்டேன். ஹார்ட் அட்டாக் என்பது தவறான சொல். எதையும் உங்களை அட்டாக் பண்ணுவதில்லை, நாம் அதை அட்டாக் பண்ணிக்கொண்டே இருக்கின்றோம். உடம்பிலும் பாரமும் மனதிலும் பாரமும் இல்லாவிட்டால் வாழ்வு. ஆமை என்பது கல்லாமை, இல்லாமை, பொறாமை, தீண்ட. வெரி குட். எல்லாம் வந்து மனதில் நுழையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், வீட்டில் அல்ல. 3 பேரிடம் தயவு செய்து போய்விடாதீர்கள். யாரிடம்? போலீஸ்காரங்கிட்ட, டாக்டர் கிட்ட, வக்கீல் கிட்ட. நீங்க சம்பாதித்து அனைத்தும் போய்விடும். அதற்கு மூன்றே மூன்று மந்திரங்கள். எண்ணம் எண்ணம் சீராக, உண்ணும் உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி தான் காப்பாற்றும். வாழ்க்கை ஒரு இனிய பயணம், பந்தயம் அல்ல. நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மீது இருக்கும் பூனை, இன்று என்பதுதான் கையில் இருக்க வீணை. வாழ்க்கையின் வீணையின் ரசிக்க வேண்டுமென்றால் இதை ஃபைன் டியூனிங் பண்ணிக்கொண்டே வேண்டும். இந்த அழகான மீன்களை சாப்பிடுவது தவளை, தவளையை சாப்பிடுவது பாம்பு, பாம்பை சாப்பிடுவது பருந்து, பருந்தை சாப்பிடுவது விலங்குகள், விலங்குகளை அடித்து சாப்பிடுவது மனிதன் மட்டும். உடனே ஒருத்தன் கேட்டான், மனிதனை எது சாப்பிடுகின்றால் ஒரு மனிதனை சாப்பிடுவது அவன் மனம் மட்டும்தான் சாப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றது. ஸோ விஸ்டம்ஸ் தெரிந்தல்ல, அதை கடைப்பிடிப்பது என்று கூறி உங்கள் அருமையான இதயத்திற்கு மலர் மாலை சூட்டிக் கொள்ளப் போகிறீர்களா, மலர் வளையம் வைக்கப் போகின்றீர்களா? இறைவனிடமோ சொக்கலிங்கத்திடமோ இல்லை, உங்கள் கையில் தான் என்று கூறி அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த புஸ்தகங்கள், சீடி எல்லாமே சொல்லி இந்த அரிய வாய்ப்பை நானே தேடி மீறி போனாலும் பரவாயில்ல, சாப்பிட்றது ஒரு 15 நிமிஷம் தள்ளி சாப்பிட்டாலும் பரவாயில்லை, இவங்க 2 பேரும் அவசரப்படுகின்றார்கள், முடிக்க வேண்டும் என்று அது ஒன்றுமே கிடையாது. பேசுகின்றவர்கள் பேச்சை கேட்க ஆவலாக இருக்கிற வரை ஒரு ஞானி சொன்னது, உன் பேச்சின் அளவை நீ நிர்ணயிக்காது, பேச்சு கேட்பவர்களுடைய அள.